அனாவசியமா அரசியல் பேசாதே. டீ சாப்பிடுற இடத்துல கட்சி தெரியாத பயல்கள்லாம் கட்சியை பத்தி பேச ஆரம்பிச்சுட்டாயா?
ஜோ, என்னையா இப்பெல்லாம் ஓசி டீ குடிக்க கூட வரவே மாட்டேங்கிறா? நான் இது பெருசா கையில நம்ம குடிச்சிட்டு நிக்கிறா?
ஏகப்பட்ட ஃபங்க்ஷன். ஒரு பக்கம் ஓரணியில் தமிழ்நாடு, இன்னொரு பக்கம் உங்களுடன்ஸ்டாலின். இப்போ குடும்ப தலைவியா எல்லாரையுமே ஏற்றுக்கிட்டாச்சு.
ஓ,
உன் குடும்பத்துக்கும் 1000 ரூபா வரத்துக்கு ஏற்பாடு பண்ணுறேன். அதுக்கு நீ உன்னுடைய மொபைல் நம்பரை கொடு, OTP வரும்.
என்னையா இப்படி கிளம்பிட்டீங்க? நீங்களே வீடு தேடி வந்து 1000 ரூபா வாங்கிக்காமீங்க, அப்புறம் ஆளை வச்சுக்கிட்டு அப்படின்னு கிண்டல் பண்ணுவீங்க. அது மட்டுமா, உனக்கு 1000 ரூபா உங்க ஆத்தாவுக்கு 1000 ரூபான்னு சொல்லி கிண்டல் பண்ணுவீங்க. இந்த அசிங்கம் எங்க வீட்டு பொம்பளைங்களுக்கு வேணாம்ப்பா.
என்ன இப்படி இருக்கிற நீ?
அது சரிப்பா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி முதல்வர் நாபி கமலத்திலேருந்து ஒரு சவுண்டை கிரியேட் பண்ணி
உங்களின் ஒருவன்
அப்படின்னு சொன்னாரு. இது அரசியலுக்காக சொல்லல, ஓட்டு கேட்கறதுக்காக சொல்லல, ஒரு அட்டாச்மெண்ட்டை கிரியேட் பண்றதுக்காக சொல்றேன்னாரு. அதுக்கு பதிலா அவர் வேற ஏதாவது சொல்லியிருந்தா பொருத்தமா இருந்திருக்குமோன்னு எனக்கு தோணுதுப்பா.
எப்படி சொல்லியிருக்கணும்?
உங்களில் ஒருவன் நீங்கள் என் அடிமை அப்படின்னு சொல்லியிருந்தா கரெக்டா இருந்திருக்கும்.
நீ ஓவரா பேசுற.
யோ, அண்ணா யூனிவர்சிட்டி பாலியல் வழக்கு யாரு?
யாரு?
உங்களின் ஒருவன்.
ஞானசேகரன் தானே. அது மட்டுமா, அரக்கோணத்துல கல்லூரி பொண்ணு அந்த பாலியல் வன்கொடுமை வழக்கு யாரு?
யாரு?
உங்களின் ஒருவன்.
தெய்வ செயல் தானே. அது மட்டுமா, ஜெயிலா பெயிலான்னு கோர்ட்டு கேட்டுச்சே. ஓ லிஸ்ட் பெருசு, ஓ லிஸ்ட்ல அவர் வரமாட்டாரு.
உங்களின் ஒருவன்.
அண்ணன் செந்தில் பாலாஜி தானே. ஆக மொத்தத்துல மக்கள் குரலை நீங்க கேட்கவே மாட்டீங்க.
நாங்க ஏன் மக்கள் குரல் கேட்கணும்? நாங்க தான் முரசொலி வச்சிருக்கிறோமே.
யோ, மக்கள் குரல்னு சொன்னது ஓட்டு போட்ட மக்களை சொன்னையா. இப்ப கூனாதான் அது கரெக்டா இருக்கும். உங்களில் ஒருவன் நீங்கள் என் அடிமை, உங்களில் ஒருவன் நீங்கள் என் அடிமை.
உன் டீயும் வேணாம், ஒரு மண்ணும் வேணாம். சங்கிக்கு வெறி பிடிச்சிருச்சு.